Rahul Gandhi இருக்கிற வரைக்கும் காங்கிரஸுடைய அழிவு எல்லாம் எதுவுமே ஏற்படாது. காங்கிரஸ் இருக்கக்கூடிய உள்ளூர் இருக்கிற கமல்நாத் இந்த ஒரு சக்திகளை வந்துட்டு பின்னாடி இழுக்குங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ திரு ஸ்டாலின் கிட்ட இருந்து அவங்க ஈஸியாக ஒரு லெசன் எடுத்துக்கலாம். இவிஎம் வச்சு பதவிக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றி அமெரிக்காக்காரன் பேசுறான், உன்னை பத்தி தப்பா பேசுறான், எல்லாரும் உன்னை பத்தி தப்பா பேசுறான் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கிறான். அவன் ஜெயிச்சான்னா தோத்தான்னா இருந்தான்னா செத்தான்னா நாடு காலி ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன நீ பேசிட்டு நிக்கிற? சும்மா ஜெயிச்சுட்டா உடனே அவன் மேல எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு பெரிய மாலையா போட்டு மூஞ்சி கொண்டா தெரியும்.
<laughs>
போட்டீங்கல்ல நீங்க லோக்சக்தி தலைவர் அந்த பாஸ்வானுக்கு போட்டீங்கல்ல, இதெல்லாம் பண்ணாதீங்க. இதோ தெரியுது இல்லை, இப்போ 21,000 கோடி உலக வங்கியில டெவலப்மெண்ட் ஃபண்டை வாங்கி அவன் அக்கௌண்ட்லேயே 10,000 ரூபா போட்டு விட்டீங்க. இதை எதிர்கட்சிக்கார சீஃப் மினிஸ்டர் ஏதாவது பண்ணா என்ன பண்ணியிருப்பீங்க நீங்க?
பெரிய
என்ஜிஓ பாலிடிக்ஸா? இது என்னடா பாலிடிக்ஸ்? இது கீழ்த்தரமான பாலிடிக்ஸ் ஆச்சே. அன்னைக்கு அண்ணா ஒருத்தர் கடைக்கு காஞ்சிபுரத்தில் 5 ரூபா வச்சு சத்தியம் வாங்கினானே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? மோடியும் அமித்ஷாவும் மற்றவர்களும் பண்றது அதிகார சேர்க்கை. இந்த இடத்துல தான் இந்த டிவிஷனே வருது, இந்த பொலிட்டிக்கல் டிவிஷன். இதை சரியா கொண்டு போகக்கூடிய யோக்கியதை, அருகதை, அறிவு, புரிதல், தெளிவு காங்கிரஸ்காரங்கிட்ட இல்லை, கட்சிக்கிட்ட இல்லை. அதுக்கு என்ன பண்றது? காங்கிரஸ் ஸ்பிளிட் ஆகும், உடையும், போடலங்க அப்படிலாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க முதல்ல நிக்கிறீங்களா பாருங்க. ஒன்னா பெரிய லெவல்ல போனாரு, 405 சீட்டு ராகுல் காந்தியோட அப்பா. காங்கிரஸ் என்னாச்சு? காலியாச்சு. இப்ப நீங்க 206 தொகுதி, நீங்க என்ன ஆவீங்க? நீங்க அமித்ஷா எல்லாம் பெரிஸ்ட்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் பேரதிர்ச்சி தந்தது. இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்காலம் என்ன என்கிற கேள்விதான் தற்போது தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் மீது வைக்கப்படுகிறது. தொடர் தோல்விகள், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன் காங்கிரஸ் வந்தாலும் கூட அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து படுதோல்விகள் சந்தித்து வருகிறது. இது சம்பந்தமான உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் இன் டெமோக்ரஸி, டெமோக்ராட்டிக் பாலிட்டி, ஒரு கட்சியினுடைய பலம் பலவீனம் அப்படின்றது அந்த கட்சியும் சார்ந்திருக்கு. ஆனால் பெருமளவுக்கு அது மக்களையே சார்ந்திருக்கு. ஏன்னா மக்களுடைய ஓட்டு பலம் தான் அவங்களுடைய பலம். இன்றைய நிலையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சற்றப்போ ஒரு 21 கோடி வாக்காளர்களை பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன். 37 கோடி வந்துட்டு பாஜக, ஒரு 21 கோடி வாக்காளர்களை பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. இதுக்கு காரணம் வந்துட்டு பெரிய அளவுக்கு காரணம் வந்துட்டு என்ன அப்படின்னா பிஜேபியினுடைய எதிர்ப்பும் ராகுல் காந்தியினுடைய அரும்பணியும், ரெண்டுத்தையும் மறக்கக்கூடாது.
இந்தியாவில் எப்படி நம்மனா நம்ம ஒட்டு மொத்தமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பாஜக ஒரு பக்கம், இடதுசாரிகள் ஒரு பக்கம், மாநில கட்சிகள் இன்னொரு பக்கம், காங்கிரஸ் இன்னொரு பக்கம், இப்படிதான் இருக்கிறாங்க.
ஓகே.
இதில் வந்துட்டு இந்த பிஜேபிக்கு நேரடியான எதிர்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது வந்துட்டு மாநில கட்சிகளும் இடதுசாரிகளும் தான். அப்புறம் தான் வந்துட்டு காங்கிரஸே வருது. காங்கிரஸ் வந்துட்டு ஒரு வலிமையான ஒரு RSS பாஜக எதிர்ப்பாளர் கிடையாது.
ம்.
அது ஒரு திணறல், ஒரு நடுநிலை தான்.
ஓ.
பட் இதுதான், இந்த ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். இடதுசாரிகளும் மாநில அரசுகளும் தான் ரொம்ப முக்கியம், மாநில அரசியல் கட்சிகளும் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க சரியாகவே இருக்கிறாங்க. எனவே ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா, டெல்லி அளவில், அதாவது நாட்டு அளவில் வந்துட்டு பாஜகக்கு எதிரான ஒரு வலிமையான கட்சி வேணுன்ற நினப்பு இருக்கு இல்லைங்களா மக்கள் மத்தியில். அந்த நினப்பு இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் தான் அந்த இடத்த நிரப்புது.
ஓகே.
ஸோ அதனால இது காங்கிரஸ் அழிஞ்சிரும், காங்கிரஸ் போயிடும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மோடிக்கும் எடப்பாடிக்கும் வந்துட்டு அது ஒரு கனவு.
ம்.
அது அப்படி இல்லை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு தங்களுக்கான பாதுகாப்பு வந்துட்டு எந்த கட்சிக்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு அழிவு இருக்காது.
ம். ம்.
அவ்வளோதான். இதில் வேற எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ அந்த கட்சி எப்படி இருந்தாலும் சரி, ராகுல் காந்தி செய்த செயல்பாடு வெளிப்படையான செயல்பாடு, அடுத்தபடி அந்த மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு, இது மூணு சேர்த்து தான் அவங்க வந்துடும்.
காங்கிரஸ்ல நீங்க இன்னும் என்கிட்ட பல பேட்டிகள்ல குறிப்பிட்டிருக்கீங்க, ராஜீவ் காந்தி அழித்த அந்த காங்கிரஸை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்ற ஒரு கருத்தை என்கிட்ட நீங்க அழுத்தம் திருத்தமா கோடிட்டு காமிச்சீங்க. அதனுடைய பொருளை நீங்க மக்கள் மத்தியில விளக்கணும். குறிப்பா 95 தோல்வி ராகுல் தலையெடுத்த பிறகு, அவர் காங்கிரஸ் கட்சியில அவருடைய ஒரு டிசைடிங் ஃபேக்டரா ஆனதுக்கு பிறகு 95வது தோல்வி இந்த பீகாரனுடைய தோல்வி அப்படின்னு சொல்லப்படுது.
ராஜீவ் காந்தியினுடைய தோல்விக்கு காரணம் என்னன்னா மிதமிஞ்சிய அகங்காரம். அவர் வந்துட்டு நேராக வர்றாரு, அம்மா, அவங்களுடைய அம்மா இந்திரா காந்தி அம்மையார் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. எல்லாம் அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும். 84 எண்டு தேர்தல் நடக்குது, மக்களவை தேர்தல் நடக்குது, 405 இடங்களை ஜெயிக்கிறாரு.
ம்.
இந்திய அரசியல் தேர்தல் அரசியல் வரலாற்றில் வந்துட்டு அவ்வளோ பெரிய வெற்றி யாருமே பெறல. அது வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா காங்கிரஸ் தான் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு எதிர்பார்ப்பின் விளைவு. இப்போ அதை தான் அங்கே பீகாரோட நடந்திருக்குது, புரியுதுங்களா? ஒரு எதிர்பார்ப்பினுடைய விளைவுன்றதை வந்துட்டு தேர்தல் முடிவை வந்துட்டு புரிஞ்சு கொள்ளக்கூடிய அரசியல் தலைவர்கள் மிக மிக குறைவு. அண்ணா அப்படிப்பட்டவர், கலைஞர் அப்படி இருந்தார், எம்ஜிஆரும் மற்றவர்கள் அப்படி இல்லை. ஆனால் ஸ்டாலின் இப்போ அப்படி இருக்கார். எப்படி நம்மனா மக்களுடைய எதிர்பார்ப்பு தான் நம்மளுடைய வெற்றியினுடைய அடிப்படை அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவர் ஸ்டாலின் என்ன பண்ணார் அப்படின்னம்னா, இது ஒரு கேஸ் ஸ்டடியாக நான் பார்க்குறேன் ஸ்டாலினை. ஏன்னா இப்போ கரண்ட் இப்போ இருக்கிறவங்களுக்கு புரியணுன்றதாக இல்லாட்டி நான் காமராஜரோட சொல்கிறேன்.
காமராஜர் எந்த பிரச்சனைனாலும் அது என்னென்ன பிரச்சனை, ஏன் அது ஒன்றும் பண்ண முடியாதா, இல்லை அது பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும், அது நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு, இங்கேயே முடியுமா இல்லை பண்ணி டெல்லிக்கு போயிட்டு வரட்டா, இப்படிலாம் கேட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுவார். டிஸ்போஸ் பண்ணிடுவாருன்னு அந்த மாதிரி ஒன்று ஒருத்தையும் முடிப்பார் காமராஜர்.
ஓகே.
கலைஞர் என்ன பண்ணுவார், நம்மளால முடியாத, அப்போ வேற என்ன வழின்றது பார்ப்பார்.
ம்.
ஆனால் தான் உலக வங்கிக்கிட்ட லோன் எடுத்து டிரான்ஸ்போர்ட்டை டெவலப் பண்ணார், ரோட்டை டெவலப் பண்ணார், எல்லாமே கலைஞர் டெவலப் பண்ணார். அதெல்லாம் எம்ஜிஆர்லாம் அவருடைய வழியில தான் போனாங்க, தாண்டிலாம் வரல. கடன் வாங்கு, அதில் என்ன போச்சு, கடன் வாங்கு அப்படின்னு. இப்போ ஒன்றிய அரசுக்கு என்னையா அதை விட அதிகமாக மாநில அரசு கடன் வாங்குது டோட்டலாக, இன் டோட்டல். எனவே இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற நிற்கிற எல்லாருமே வந்துட்டு சர்வே பண்ணிடுவாங்க. ஜவஹர்லால் நேரு சமூக நீதி காவலர் வந்துட்டு இறக்கும் வரை தலைவராகவே இருந்தார். ஒரு வருஷம் தான் பதவியில் இருந்தார், இறக்கும் வரை தலைவர் இருந்தார், 11 மாதம் டு பி ப்ரிசைஸ். அவர் வந்துட்டு என்ன பண்ணார், நாட்டு மக்கள் என்னென்ன நினைக்கிறாங்க அப்படின்றதையே வந்துட்டு அவர் பல்ஸ் அப்படின்றது அதுதான் நாடி பிடிக்கிறது அப்படி அப்படி இருந்தார். அப்படிலாம் வந்துட்டு அவருக்கு பின்னாடி வந்த நரசிம்மராவ்லாம் இல்லை, முன்னாடி இருந்த ராஜீவ்காந்தியும் கிடையாது, அந்த மாதிரி அவர் இருந்தார். இப்போ இந்த ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்களினுடைய நிலையில இருந்துட்டு அவர் நிறைய இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிறாரு. ராகுல் காந்தி ஒரு கேஸ் ஸ்டடி தான், பைலட் ஸ்டடி, கேஸ் ஸ்டடி தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்துட்டு பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு பண்ணதும் சரி, ரெண்டாவதாக பண்ண அந்த எம்பவர்மெண்ட் யாத்ராவாக இருந்தாலும் சரி, cutting across India in two directions, ரெண்டுத்துலையுமே அவர் வந்துட்டு மக்கள் அதிகாரமயப்படுத்தணுன்றதுல வந்துட்டு ரொம்ப அதிகம் வைக்கிறார். அப்போ வந்துட்டு ஒரு ஜாதி ரீதியாக இருக்கக்கூடிய பின்தங்கிய நிலையை ஜாதியை வைத்தே போக்கணுன்ற சமூக நீதி அடுத்த கோட்பாட்டுக்கு வருவார்.
ம்.
ஸோ ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் காங்கிரஸுடைய அழிவு எல்லாம் எதுவுமே ஏற்படாது, ஏற்படாது. காங்கிரஸ் இருக்கக்கூடிய உள்ளூர் கமல்நாத் இந்த ஒரு சக்திகளை வந்துட்டு பின்னாடி இழுக்குங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது.
சசி தரூர் போன்றவர்கள்லாம் இப்ப சமீபத்துல
சசி தரூர்லாம் அந்த மாதிரி ஆட்கள் தான் பின்னாடி இழுப்பாருங்க.
ஓஹோ!
இது ரொம்ப ஒரு டெலிகேட்டான ஒரு கொஷின். இப்போ திரு ஸ்டாலின் கிட்ட இருந்து அவங்க ஈஸியாக ஒரு லெசன் எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் அவரை பார்த்தீங்க அப்படின்னம்னா, மதிய உணவு தானே, ஏன் காத்தால சாப்பிட்டா என்ன, எவ்வளோ ஆகுது, 400 கோடி இப்போ கொடுத்துடலாம்.
ம்ஹ்ம்.
இப்படி அவங்க பண்ணும்போது என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, நீங்கள் என்ன ஒன்று, அரசு வந்துட்டு வருவாய் பெருக்க வேண்டிய பேர்டன் ஏற்படும். எவ்வளோ காலம் தான் மக்கள் மீது வரி போடுவீங்க? அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஊழல் மேலே கை வைப்பீங்க, மணல் கொள்ளை இருக்கக்கூடாதும்பீங்க, கனிம கொள்ளை இருக்கக்கூடாதும்பீங்க. அப்போ இது வந்துட்டு வேற ஒரு டைரக்ஷனை வந்து நம்ம கொண்டு போவோம். ஸோ டெவலப்மெண்ட் ஓரியன்ட் பாலிடிக்ஸ் வந்துட்டு best fit for a democratic party. அதான் இங்கே பிரச்சனை.
ம்ஹ்ம்.
இப்போ ராகுல் காந்திக்கு இருந்த அந்த தாட் வந்து அன்றைக்கி ராஜீவ் காந்தி கிட்ட இல்லை.
ஓகே.
ஸோ விபி சிங் கிட்ட இருந்த தாட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி யாருக்கிட்டையுமே அந்த அளவுக்கு பொதுவாக இல்லை, எக்ஸப்ட் ஃபியூ ஸ்டாலின், அவர் பினராயி விஜயன் போன்றவர்களுக்கு இருக்குது. அவர் அது கர்நாடக முதல்வர் போன்றவர்கள் இருக்கு.
ஆனா என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சிலர் அரசியல் விமர்சகர்கள், நடுநிலை பார்வையாளர்ன்ற பேர்ல, ராகுல் காந்தி அவர்கள் வந்து மக்களுடைய இஷ்யூவை அட்ரஸ் பண்றாரோ இல்லையோ, கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லாம் இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு, 50% உச்சவரம்பு உயர்வு, இவைகளெல்லாம் வந்து பேசி ராகுல் காந்தி அவர்கள் சம்டைம்ஸ் இந்த என்ஜிஓ பாலிடிக்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த ஓட்சோரி விவகாரமே இருக்கட்டுமே, இதெல்லாம் வந்து ஒரு தொண்டுகள், தனியா தன்னார்வ தொண்டுகள், என்ஜிஓக்கள் செய்யக்கூடிய வேலை. இது வந்து மக்கள் மத்தியில எடுபடலை. ராகுல் ஒரு அப்போசிஷன் லீடர், அவர் அந்தஸ்துல அது வந்து செஞ்சதுனால அது வந்து மக்கள் மத்தியில எடுபடலை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்களே.
அவர் என்ன பண்ணணுமா?
என்ஜிஓ
அவர் என்ன பண்ணணுமா? மோடியை மாதிரி டைரக்ஷனுக்கு டைரக்ஷனுக்கு போயிட்டு புழுவணுமாமா? நான் கேட்குறேன், அவர் பண்ணுறது என்ஜிஓ பாலிடிக்ஸ்னா என்னது? பேசுகிற வேணா வந்துட்டு விளக்கட்டும். இன்னைக்கு ராகுல் காந்தி 54 சீட்டில் இருந்த காங்கிரஸை 99 இடத்துக்கு வச்சுட்டார். ஒன்றுமே இல்லாத எதிர்கட்சிகள் 233. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா தலைவருமே வெற்றி பெற்றான். ராகுல் காந்தி வெற்றி பெற்றார், ஸ்டாலின் வெற்றி பெற்றார், ரேவந்த் ரெட்டி வெற்றி பெற்றார், சித்தராமையா வெற்றி பெற்றார், மம்தா பானர்ஜி வெற்றி பெற்றாங்க, அகிலேஷ் யாதவ் வெற்றி பெற்றார், எல்லாருமே வெற்றி பெற்றாங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்றது அவரை பத்தி? இதெல்லாம் இந்தியா கூட்டணி தானே, ஜெயிச்சதால 233, 303, 240 ஆச்சா இல்லையா?
ம். ம்.
அப்ப என்ஜிஓ பாலிடிக்ஸ் போடலாங்க பாலிடிக்ஸ் யாருக்கிட்ட வந்துட்டு பீத்துறீங்க? இதோ ஒருத்தர் புடுங்கினாரு பிரசாந்த் கிஷோர், என்ன பண்ணாரு அவரு? லிட்டர்லி ஓட்டு டிவிஷன் 3.5% ஓட்டு எடுத்துட்டு போயிட்டான். இன்னொருத்தங்க ஹைதராபாத்லேருந்து ஒருத்தன் போனான்னு, அவன் முஸ்லீமுடைய உரிமைக்காக அப்படியே உரிமை அப்படியே தெரிச்சு அப்படியே பெருசாக மூட்டை கட்டிட்டார் அவரு. அவர் என்ன பண்ணாரு?
ம்.
வாங்கினது 2% தான், 16 தொகுதியில் வந்துட்டு காலி பண்ணியிருக்கிறான். இவ்வளவுதான் விஷயமே. சும்மா ஜெயிச்சுட்டா உடனே அவன் மேல எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு பெரிய மாலையா போட்டு மூஞ்சி கொண்டா தெரியும்.
<laughs>
போட்டீங்கல்ல நீங்க லோக்சக்தி தலைவர் அந்த பாஸ்வானுக்கு போட்டீங்கல்ல, இதெல்லாம் பண்ணாதீங்க. இதோ தெரியுது இல்லை, இப்போ 21,000 கோடி உலக வங்கியில டெவலப்மெண்ட் ஃபண்டை வாங்கி அவன் அக்கௌண்ட்லேயே 10,000 ரூபா போட்டு விட்டீங்க. இதை எதிர்கட்சிக்கார சீஃப் மினிஸ்டர் ஏதாவது பண்ணா என்ன பண்ணியிருப்பீங்க நீங்க?
பெரிய
என்ஜிஓ பாலிடிக்ஸா இது? என்னடா பாலிடிக்ஸ் இது? கீழ்த்தரமான பாலிடிக்ஸ் ஆச்சே. அன்னைக்கு அண்ணா ஒருத்தர் கடைக்கு காஞ்சிபுரத்தில் 5 ரூபா வச்சு சத்தியம் வாங்கினானே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த மானம் கெட்டவங்க பதில் சொல்லட்டும். நான் ராகுல் காந்தியை காங்கிரஸை ஏத்துக்கிறவன் கிடையாது. ஏன்னா என் இனத்தை அங்கே அழிச்ச பொம்நாட்டினுடைய பையன் அவர். நான்லாம் ஒத்துக்க மாட்டேன். நான் மனமும் வந்து மறுபடியும் என் வாழ்க்கையில சாவர வரைக்கும் நான் வந்துட்டு கை சின்னத்தில் ஓட்டு போட மாட்டேன். நான் ராகுல் காந்தி அப்படின்ற ஒரு தலைவனை வந்துட்டு ஒரு பத்திரிகையாளனா நான் வந்துட்டு ஒரு டிஸ்பாஷனேட் அனலைஸ் பண்றேன்.
அந்த தனி நபரை மட்டும்.
ஆமா, சொல்லுங்களேன், யாராவது பண்ணிட்டீங்களா நீங்க? தோ இவர் பண்ணிவிட்டாரு, அவரு பி சிதம்பரம் பண்ணிட்டாரு, அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு. பண்ணிட்டீங்களா நீங்க? நீங்கெல்லாம் ஒரு எக்கனாமிக் பொலிட்டிக்கல் ஃபார்மேட்ல இருந்து நீங்க வேலை செஞ்சீங்க.
அந்த இடத்துல அதுக்கு அடிமையானார் இவரு. சுதந்திரமா அதை அடாப்ட் பண்ணாரு பி சிதம்பரம். அவன் கொடுக்கக்கூடிய, அதாவது உலக வங்கியும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டும் கொடுக்கக்கூடிய ஒரு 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 வருடத்திற்கான திட்டம் பேட்டர்னுக்கு உட்பட்டு நீங்க பாலிடிக்ஸ் பண்றீங்க, ஆட்சியை பண்றீங்க. ராகுல் காந்தி அதை பண்ணலையே. ராகுல் காந்தி பண்றது வந்துட்டு அதிகார பரவலாக்கல். மோடியும் அமித்ஷாவும் மற்றவர்களும் பண்றது அதிகார சேர்க்கை. இந்த இடத்துல தான் அந்த டிவிஷனே வருது, பொலிட்டிக்கல் டிவிஷன். இதை சரியா கொண்டு போகக்கூடிய யோக்கியதை, அருகதை, அறிவு, புரிதல், தெளிவு காங்கிரஸ்காரங்கிட்ட இல்ல, கட்சிக்கிட்ட இல்லை. அதுக்கு என்ன பண்றது? இப்ப நம்ம பேசுறோமே, இவ்வளவு மூச்சு பிடிச்சி பேசுறோமே, ஏன் பேசுறோம் அப்படி? என்ன ராகுல் காந்தி போயிட்டு அப்படியே மீன் பிடிச்சேன் அப்படின்றது ஷோவா? அது இல்ல. ஐடென்டிஃபை. இங்க இருக்கிறவங்க தான் விஜய் கூட தான் சொன்னாரு, நான் உங்களோட நிப்பேன்னாரு. அங்க செத்த உடனே ஓடி வந்து விட்டாரு. ராகுல் காந்தி எங்க நின்னாரு?
ம்.
எல்லா இடத்துலயும் நிக்கிறான். ஓன்னால அவரும் அவர் தங்கச்சி அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. கேரளால அந்த மணல் சரிவு ஏற்பட்டுச்சு, மண் வயநாட்டுல போயிட்டு நின்னாங்களா இல்லையா ஐயா?
ம். வயநாடு. ம். ம்.
இன்னைக்கு நான் சொல்ல வரேன், they are prospective leaders of this country. Whether I accept or not, that is different. நான் தமிழர், நான் வஞ்சிக்கப்பட்டவன், நோகடிக்கப்பட்டவன், கொல்லப்பட்டவன், அதனால நான் வேற. ஆனா இந்த நாட்டினுடைய ப்ராஸ்பெக்டிவ் லீடர்ஸ் இவங்க ரெண்டு பேருமே.
ம்.
இன்னும் ராகுல் காந்தியை விட I have more hopes on Priyanka Gandhi. இவங்களை புரிய வைக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம். ம்.
மோடிக்கு புரிய வைக்க முடியுமா? முடியுமா மோடிக்கு புரிய வைக்க? கொண்டாந்து கொடுக்குறான் பாரு காலத்தாலே, வீட்டுக்கு வீடு வா RSSல சேர்த்துக்கோன்ட்டு.
ம். ஓ! ம்.
என்ன பண்ணிட முடியும் காங்கிரஸால?
ம். ம்.
ராகுல் RSS எதிர்த்து பேசினாரா இல்லையா? ஒரு ஹிந்தி பெல்ட்ல போய் ராஜஸ்தான்ல போயிட்டு துபார் இவன் சொல்றதெல்லாம் கேட்காத, இங்கிலீஷ் படி சொன்ன முதல் தலைவர் யாரு?
ராகுல் காந்தி அவர்கள்.
யாருக்கா துணிவு இருந்தது அந்த மாதிரி?
சொல்ல மாட்டாங்க. ஹிந்தி பெல்ட் அவங்களோட ஓட்டு வங்கி முக்கியம் நான் பார்ப்பாங்க.
பின்ன அங்க 3 மொழி இருக்குது, ஹிந்தி இருக்குது, மார்வாரி இருக்குது, 3 லாங்குவேஜ் இருக்குது அங்க.
ம். Okay, okay.
ரைட்டா? இங்கிலீஷ் பண்றா அப்படின்னா ராகுல் காந்தி. அதுதான் சிறப்பு. ஒரு தலைவன் தனக்கு புரிஞ்சதை மக்களுக்கு வழிகாட்டி அந்த வழியில வான்னு இழுக்கணும். ஐயா தந்தை பெரியார் சொன்ன பாடம், உன் வழியில வர்றதுக்கு நான் தலைவன் கிடையாது, என் வழியில தான் நீ வரணும் அப்படின்னாரு.
ம்.
உட்காந்துட்டு சொன்னாரு.
ம்.
இந்த தலைவரெல்லாம் திட்டி பேசணும், ஏன் தலைவரை நான் திட்டணும்? எனக்கு தான் உங்க யோக்கியதை தெரியுமே, அப்ப நீங்க தேர்ந்தெடுத்த தலைவன் யோக்கியதை வேற நான் தனியா பேசணுமானாரு. எப்படி இருக்குது பாருங்க. அதான் ஐயா தந்தை பெரியார்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் இதுதான். உட்காந்துக்கிட்டு அவங்கள கொஞ்சம் திட்டுங்கய்யா, இவங்களை கொஞ்சம் திட்டுங்கய்யான்னு, இதுக்கா நான் வந்தேன் அரசியலுக்கு அப்படின்னாரு. ஆனால் பேச மாட்டேன் எப்படி சொன்னார் பாருங்க மக்களை பார்த்து. உங்க யோக்கியதை எனக்கு தெரியும் போது உங்க தலைவனோட யோக்கியதை நான் தனியாக பேசணுமான்னாரு.
ராகுல் காந்தி செல்ஃப் ஸ்டைல்டு பாலிட்டிஷியன் இல்லை, he emerged from the political thinking of the society.
Okay.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி சும்மா 99 இடத்த நிறுத்திட முடியாது. புரியுதுங்களா? சும்மா ஒரு அதாவது மோடிக்கும் அமித்ஷாக்கு இருக்கிற பயம் என்னன்னா, காங்கிரஸ் அழிக்கணும் அழிச்சிருவோம்னு நினைச்சாங்க, அது முடியலை. அதனால காங்கிரஸ் ஸ்பிளிட் ஆகும், உடையும், போடலங்க அப்படிலாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க முதல்ல நிக்கிறீங்களா பாருங்க ஒன்னா. பெரிய லெவல்ல போனாரு, 405 சீட்டு ராகுல் காந்தியோட அப்பா. காங்கிரஸ் என்னாச்சு? காலியாச்சு. இப்ப நீங்க 206 தொகுதி, நீங்க என்ன ஆவீங்க?
40.
நீங்க அமித்ஷா எல்லாம் பெரிஸ்ட் போயிடும் சீக்கிரம். இந்த பாருங்க, ஒவ்வொரு நாளும் போட்டான் பத்தியா ஹிந்துல கார்ட்டூனு எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு சேரை தூக்கிட்டு ஓடுறாரு நிதிஷ்குமார். சேருக்கு மேல ஒரு ஏழை பொம்னாட்டி அவ தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறா. முக்கிய மந்திரி மகிழா ரோஸ்கார் யோஜனா ரூபாய் 10,000 அப்படின்ட்டு. உங்க யோக்கியதை அப்ப இந்திய அளவில் சிரிப்பா சிரிக்குது இல்ல, நீங்க என்ன ஜெயிச்சிட போறீங்க? இங்க புரிதலை என்ன அப்படின்னா, ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் புரிதலை கொண்டு போகக்கூடிய, இப்போ இங்க இருக்கிறாரு நம்ம நண்பர் திருவள்ளூர் தொகுதி எம்பி சசிகாந்த் செந்தில் இருக்காரு, சொல்றாரு, இல்லதான், ஆமா நான் தான் வந்துட்டேன்ல, உங்களோட நிக்கிறேன்ல, செஞ்சிருவோம் தானே சொல்றேன், கவலைப்படாதீங்க செஞ்சிருவோம். இந்த ஆண்டை திறந்து விடுற சொல்றீங்க, அந்த ஆண்டை மூடி விட சொல்றாங்க, நான் தானே தீர்வு காணணும், எம்பி நான் தானே, நான் வந்துட்டேன். இப்படி எந்த காங்கிரஸ்காரர் இருந்தா ஒரு 40 ஆண்டு காலத்தில் நீங்க சொல்லுங்க பார்ப்போம், பெருந்தலைவர் காமராசரை தவிர சொல்லுங்க ஐயா. ஒரு சசிகாந்த் செந்தில், இப்படியான சசிகாந்த் செந்தில் வந்துட்டு அந்த கட்சிக்கு வந்தது எப்போ, எவ்வளோ வேலை செஞ்சாரு, எப்படி பேசுறாரு எல்லாம். இப்ப இந்த மாதிரி இந்த சமூக பஞ்சையோடு இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன் வர வர வரதான் காங்கிரஸ் கட்சி வந்துட்டு பலம் பெறும். அது ஒரு பழமைவாத கட்சி. அது காலங்கள்
இந்த இடத்துல தான் சார் கட்சியை வந்து முதல்ல ரிஃபார்ம் பண்ணணும் ராகுல் காந்தி அவர்கள்.
அதெல்லாம் பண்ணலாம் முடியாது.
அப்படி இல்லாட்டி வந்து ஒரு இப்ப இந்திரா காங்கிரஸ் மாதிரி ராகுல் காங்கிரஸ்னா அது உடையணும், அப்பதான் வேற வேற வழியே இல்ல, இது இருக்கிற வரைக்கும் இப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், the thought should rule the masses, not the party.
ம்.
Thought, சிந்தனை. ஐயா தந்தை பெரியார் விதைத்த சிந்தனை, அண்ணாவினுடைய ஜனநாயக ஆற்றல் விதைத்தது இந்த அரசியல். அண்ணாவுடைய ஜனநாயக ஆற்றலுடைய மூலம் தந்தை பெரியாருடைய ஐடியாலஜி. நீங்க புரிஞ்சு விடாது, அது புரிஞ்சுக்கணும்.
ம்.
பெருந்தலைவருக்கு அப்புறம் பழைய காங்கிரஸ் இல்லாத போச்சு. பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டனா இருந்து தான் நான், அப்பா எல்லாமே, அப்பா அப்புறம் நான். ஏன் இல்லை?
ஏன் இங்க தமிழ்நாட்டை ஜனதா இல்லாத போச்சு? ஏன் தெரியுமா? சிந்தனையை விதைக்கல. சாதனைகளை புரிந்தார். யாரு? பெருந்தலைவர், பெரிய சாதனை தலைவர். சிந்தனையை விதைக்கல. ஏன் இன்னைக்கு அண்ணா திமுக இப்படிலாம் போட்டு அல்லாடுது? எம்ஜிஆர் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளு, ஏன் இல்லை? சிந்தனை இல்லை. அண்ணா அது ஏன் நிக்குது? சிந்தனை, செயல், ஜனநாயகத்தன்மை. புரியுதா? ராகுல் காந்தி இதை வந்துட்டு வலிமையான அரசியலுங்க. தோல்வி வெற்றிலாம் இல்லை. பாரு, நீ 1.25 கோடி பேரை வந்துட்டு நீ 10,000 கொடுத்தியா? 47 லட்சம் பேர் நிற்கிறியா? இதை ரெண்டுத்தையும் மட்டும் கணக்கில் வச்சுக்கோ. 1.25 + 47 1,72,00,000 ஆயிப்போச்சா?
1.75 லட்சம் வருது.
காங்கிரஸ் பாஜக கூட்டணி வாங்கினது 2,36,00,000. இங்க தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தி கூட்டணி வாங்கின ஓட்டு 1,81,00,000. வெறும் 56 லட்சம் தான் வித்தியாசம். யார் அப்ப சிறந்தவர்? அப்ப இந்த 47 லட்சத்தை நீ நீக்காத இருந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க தலைவர்கள், நீங்க இல்லை.
ம்.
10,000 கொடுத்த நீங்க கிடையாது, ஆயிருக்க மாட்டீங்க. புரியுதுங்களா? ஸோ பவர்ஃபுல்லான பாலிடிக்ஸை வந்துட்டு ராகுல் காந்தி முன்னெடுத்தார். அவருடைய பாலிடிக்ஸ் எடுத்து பாலிடிக்ஸை புரிஞ்சு முன்னெடுக்கக்கூடிய இளைஞர் சக்தி இருக்குது காங்கிரஸ்ல, இன்னமும் அங்க இருக்கிறாங்க. பட் பழைய சக்திகள் வந்துட்டு பண்ணையார் சக்திகள் தான் அதுங்க இருக்குது.
ஓகே.
அதுங்க இருக்கிற வரைக்கும் 2 அடி யாருன்னா 3 அடி இருக்கு. நண்டு கதை இல்லை, நண்டு கதை அந்த மாதிரி இருக்கு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. நான் ஒரு RSS மூத்த காரியகர்த்தா, அவர் பேர் குறிப்பிட விரும்பல. அவர்கிட்ட பேசும்பொழுது என்கிட்ட ஒரு அறுதிட்டு உறுதிப்பட ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டாரு. 2029 for PM Modi. நேருனுடைய சாதனையை நாங்க முறியடிக்கணும். இந்தியாவினுடைய தன்னிகர் இல்லாத ஒரு நீண்ட கால பிரதமராக மோடி அவர்கள் வரணும். 2029ல அவரை நாங்க பிரதமர் ஆக்குறதுக்கு தான் எங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நீங்க ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு தோக்கடிச்சிட்டீங்களே, அவர் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, தோக்கடிச்சிட்டீங்களே எப்படி? அதாவது நேரு உருவாக்கிய அனைவருக்குமான இந்தியான்றத நீங்க என்னைக்கோ கொண்டு புதைச்சி அதை கார்பரேட்டுக்கானது பாப்பானுக்கானது அப்படின்னு நீங்க ஆக்கிட்டீங்க. அதனால நேரு செத்துட்டாரு, 29 தேவையில்லை, நீங்க ஏற்கனவே முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சாக்லேட் வாங்கி எல்லாரும் கொடுங்கன்னு சொல்லுங்க.
ம், ம், ம்.
நீ நாட்டே செய்தரிச்சுட்டு நீ என்னடா நேரு தோற்கடிக்க போற? இவிஎம் வச்சு பதவிக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றி அமெரிக்காக்காரன் பேசுறான், உன்னை பத்தி தப்பா பேசுறான், எல்லாரும் உன்னை பத்தி தப்பா பேசுறான் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கிறான். அவன் ஜெயிச்சான்னா தோத்தான்னா இருந்தான்னா செத்தான்னா நாடு காலி ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன நீ பேசிட்டு நிக்கிற? அமனத்தோட போய் கோணம் கட்டுற போடா அப்படின்னு சொல்லுங்க.
ம். நிச்சயமா சார். பல இந்த காங்கிரஸ் கட்சியில் இந்த சமகாலத்துல வந்து இந்த பீகார் தோல்விக்கு பிறகு எல்லாரும் வந்து தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க ராகுல் காந்தி அவர்கள் மீது. இது சம்பந்தமான பல கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.